எப்போதும் ஊக்கத்தோடு இருக்கும் மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் உற்சாகமான வணக்கம். முதல் காணொளியில தமிழ் வினாத்தாளுக்கான பகுதி ஆ மற்றும் ஆ இவற்றை பார்த்தோம். மீதி இருக்கக்கூடிய வினாத்தாளின் பகுதிகளை இந்த காணொளியில் காணலாம். அடுத்த பகுதி பகுதி இ இலக்கியம். இதற்கான மதிப்பெண்கள் முப்பத்து ஒன்று. அடுத்தது ஏழாவது கேள்வியா என்ன கேட்டிருக்காங்கன்னா, பின்வரும் கோடிட்ட இடங்களை திருக்குறள் சீர்களால் நிரப்புக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு நீங்க திருக்குறளை மிக தெளிவா படிச்சிருக்கணும், அதற்கான பொருள் புரிஞ்சிருக்கணும், எந்த சீர் எந்த வரியில வருது அப்படின்றத மிக தெளிவா தெரிஞ்சிருக்கணும். இதற்கான மதிப்பெண்கள் இரண்டு. இதுல முதல் குறள் பார்க்கலாம். செய்க பொருளை டேஷ் செருக்கருக்கும் எகதனிற் கூறியதில். யாரும் சொல்லித்தரல பணம் சம்பாதிங்க அப்படின்னு சொல்லி, நம்ம வள்ளுவர் தாத்தா தான் சொல்லி கொடுத்துருக்காரு. செய்க பொருளை செருணர் செருக்கருக்கும் எகதனிற் கூறியதில். செருணர், அதாவது ஆப்ஷன் சி செருணர் அப்படின்றது தான் இதுக்கான சரியான பதில். இதை நம்ம குறளோடு சேர்த்து எழுதலாம். அப்படி இல்லைன்னா வினா எண் எழுதி ஆப்ஷன் எழுதி சரியான பதிலை எழுதிட்டா போதும். இதில் இந்த குறள் தெரியாத குழந்தைகளுக்கு ஒரு சின்ன குறிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, செய்க பொருளை இங்கே பார்த்தீங்கன்னா இச்சு வல்லினம் மிகுந்திருக்கு. அடுத்தது என்ன சொல் வருமோ அதுக்கான வல்லினம் இங்கே மிகுந்திருக்கு. அப்போ இங்கே இச் அப்படின்றது இருக்குன்னா நீங்கள் பதிலில் தேடணும், சா வரிசையில் என்ன பதில் இங்கே இருக்கு அப்படின்னு. பெருநர் இருக்கு, விடுனர் இருக்கு, செருணர் இருக்கு, வருணர் இருக்கு. இதுல சா வரிசையில எது தொடங்குது? செருணர் அப்படின்றது. இங்க இச் அப்படின்ற வல்லினம் மிகுந்திருக்கிறதால இந்த செருணர் அப்படின்றது இங்க சரியான பதிலா வரும். ஆனா இப்படி படிக்க கூடாது. இந்த குறள் தெரியாத குழந்தைகளுக்கு ஒரு சின்ன குறிப்பு இது. அடுத்த குறள் பார்த்தீங்கன்னா, பெயக்கண்டும் நஞ்சுண்டமைவர் டேஷ் நாகரீகம் வேண்டுபவர். இதற்கான சரியான பதில் நயத்தக்க. பெயக்கண்டும் நஞ்சுண்டமைவர் நயத்தக்க நாகரீகம் வேண்டுபவர். ஆப்ஷன் ஏ நயத்தக்க. இதுதான் இதற்கான சரியான பதில். இப்படி இரண்டே சொற்களை சரியான இடத்துல நம்ம பொருத்துறது மூலயமா இரண்டு மதிப்பெண்களை மிக எளிமையா வாங்கிடலாம். பகுதி ஈல அடுத்ததா எட்டாவது கேள்வியா, பின்வரும் செய்யுள் பகுதியை படித்து தொடர்ந்துள்ள பலவுள் தெரிவு செய் வினாக்களுக்கு ஏற்ற விடை எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கான மதிப்பெண்கள் ஐந்து.
உம் இதுல கொடுத்திருக்க பாடல் வரி என்னன்றதை பார்க்கலாம். ஆழ நெடுந்திரை யாரு கடந்திவர் போவாரோ, வேழ நெடும்படை கண்டு நடுங்கிடும் வில்லாளோ, தோழமை என்றவர் சொல்லிய சொல்லொரு சொல்லன்றோ, ஏழமை வேட நிறந்தில நின்றனை ஏசாரோ. இந்த பாடல் வரிகளை கொடுத்திருக்காங்க. இதற்கான வினா, முதல் வினாவை நம்ம பார்க்கலாம். இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் எது? இது உங்களுக்கு நல்லா தெரியும். இதற்கான பதில் ஆப்ஷன் சி கம்பராமாயணம். நீங்க பதில் எழுதுறப்போ சி கம்பராமாயணம் அப்படி எழுதணும். இதே போல மற்ற நான்கு கேள்விகளையும் படித்து அதற்கான சரியான விடையை அதனுடைய ஆப்ஷனோடவே நீங்க எழுதணும். ஒன்பதாவது வினாவா, பின்வரும் செய்யுள் வினாக்களுள் எவையேனும் மூன்றனுக்கு மட்டும் விடை தருக அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இதற்கான மதிப்பெண்கள் ஒன்பது. ஐந்து வினாக்கள் கொடுத்திருக்காங்க. அதுல ஏதாவது மூன்று வினாக்களுக்கு மட்டும் பதில் கொடுத்தா போதும். ஒரு வினாவுக்கு மூன்று மதிப்பெண்கள். இந்த வினாவுக்கு மூன்று மதிப்பெண் வினாவிற்கு நான்கு வரி முதல் ஐந்து வரிக்குள் அதற்கான பதிலை நாம எழுதி முடிச்சிடலாம். முக்கியமான சொற்கள் அதுல இடம்பெற்றிருக்கணும். அந்த வினா சம்பந்தமான முக்கியமான வாக்கியம் அதுல இடம்பெற்றிருக்கணும். அடுத்ததா பாத்தீங்கன்னா பத்தாவது கேள்வியாக, பின்வரும் உரைநடை வினாக்களில் எவையேனும் மூன்றனுக்கு மட்டும் விடை தருக. இதுக்கு முன்னாடி பார்த்தது செய்யுள் வினா விடை. எண் பத்துல பார்க்கிறது உரைநடையிலிருந்து கேட்கிற வினா விடை. இதுவும் எத்தனைனா மூன்று வினாக்களுக்கு பதில் கொடுத்தா போதும். இதற்கான மொத்த மதிப்பெண்கள் பதினைந்து. ஒரு வினாவிற்கான மதிப்பெண் ஐந்து. ஐந்து மதிப்பெண் வினாவிற்கு நாம ஆறு வரி முதல் எட்டு வரிகள் வரை பதில் எழுதணும். இப்படி உங்களுக்கு மிகவும் தெரிந்த வினாவை தேர்ந்தெடுத்து அதற்கான பதிலை மிகச் சரியாக எழுத்து பிழை இல்லாமல் ஒரு தலைப்பு கொடுத்து எழுதணும். அப்படி எழுதும்போது திருத்தும் ஆசிரியர்களுக்கு மிக எளிமையா இருக்கும். வினாயெண், சரியான வினா எண்ண நம்ம எழுதணும். சரியான வினா எண்ண குறிப்பிட்டு அந்த வினாவிற்கான விடையை தான் நம்ம சரியா அந்த இடத்துல எழுதணும். அடுத்ததா பகுதி இ துணைப்பாடம். இதற்கான மதிப்பெண்கள் பத்து. எண் பதினொன்றுல பின்வருவனவற்றுள் ஏதேனும் ஒரு துணைப்பாட கட்டுரை எழுதுக. இது நீங்க ஏற்கனவே படிச்சிருப்பீங்க. இதுல மூன்று துணைப்பாடம் கொடுத்திருக்காங்க. உரைநடையின் அணிநலன்கள், புதிய நம்பிக்கை, புயலிலே ஒரு தோணி.
கட்டுரை எழுதும் பொழுது கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கட்டுரை எழுதும் பொழுது அதனுடைய அறிமுகம், உடல், முடிவு என பிரித்து நம்ம எழுதணும். உடல் அப்படின்னா அந்த பொருளடக்கம், அதுல நிறைய உப தலைப்புகள், அதாவது சப்டாபிக்ஸ் கொடுத்து நம்ம எழுதணும். அதே போல கட்டுரை எழுதும் பொழுது அதுல இலக்கண பிழைகளோ எழுத்து பிழைகளோ இல்லாம பாத்துக்கணும். அதே போல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா பிறமொழி சொற்களை தவிர்க்கணும். அப்புறம் வாக்கியங்களை முழுமையாக எழுத வேண்டும். அதே போல ஒரு வாக்கியத்திற்கும் அடுத்த வாக்கியத்திற்கும் இடையே ஒரு தொடர்பு இருக்கணும். இப்படி கட்டுரை எழுதும் பொழுது இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை கருத்துல வச்சுட்டு நம்ம எழுதணும்.
அடுத்ததா பகுதி உ, படைப்பாற்றல். இதற்கான மதிப்பெண்கள் பதினேழு. படைப்பாற்றல் இதுல பார்த்தீங்கன்னா எண் பன்னிரெண்டின் கீழ் ஆ, இதில் கீழ்காணும் காட்சியை கண்டு கவினுற எழுதுக. இதற்கான மொத்த மதிப்பெண்கள் மூன்று. இந்த பகுதியில உங்களுக்கு வினாத்தாள்ல ஒரு படம் கொடுத்திருப்பாங்க. அந்த படம் சார்ந்து உங்களுடைய படைப்பாற்றல் எந்த அளவுக்கு இருக்கு, உங்களுடைய கற்பனை திறன் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நீங்க சொற்களை கையாண்டு இதுல அழகா அந்த வரிகளை நீங்க எழுதணும். இதுல வந்து பாத்தீங்கன்னா கவிதை எழுதும் திறன் உங்களுக்கு மிக அழகா வெளிப்படும். உங்களுடைய கற்பனையும் படைப்பாற்றலும் தூண்டப்படும். இதுக்கு கீழே ஆ அப்படின்ற பகுதியில பார்வை திறன் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளி மாணவர்கள் மட்டும் எழுத வேண்டிய வினா கொடுத்திருப்பாங்க. அது என்னன்னு பார்க்கலாம். பின்வரும் பழமொழிகளை தொடரில் அமைத்து எழுதுக. ஒன்று, அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும். இரண்டு, ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது. ஆஹ் பார்வை திறன் குறைபாடு உடையவர்களால மேல கொடுத்திருக்க அந்த படத்தை பார்த்து கவினுரை அவங்களால எழுத முடியாது. அதனால அவங்களுக்கு ஒரு பழமொழியை கொடுத்து அது சம்பந்தமா அவங்கள எழுத சொல்லியிருக்காங்க. அடுத்ததா எண் பதிமூன்று, பின்வரும் கடிதங்களுள் ஏதேனும் ஒரு தலைப்பில் கடிதம் ஒன்று வரைக. கடிதம் கடிதம் என்பது ஒன்று உறவுமுறை கடிதமா இருக்கும், இல்லைன்னா அலுவலக கடிதமா இருக்கும். முதல் கடிதம் தந்தைக்கு கடிதம் அப்படின்னா அது உறவுமுறை கடிதம். அடுத்த கடிதம் அமைச்சருக்கு கடிதம், இது அலுவலக கடிதம். இது இரண்டுக்குமான சில குறிப்புகள் கடைசியா கொடுத்திருக்காங்க. என்னன்னா ரெண்டு கடிதத்துல நீங்க எது எழுதினாலும் அதற்கான முகவரி என்னவா இருக்கணும் அப்படின்றத இங்க கொடுத்திருக்காங்க. பெண் அப்படின்னா, அதாவது மாணவி அப்படின்னா ஆ ராதை என்ற பெயர்லையும், மாணவன் அப்படின்னா ஆ ராமன் என்ற பெயர்லையும் இந்த கடிதத்துல உங்க முகவரியை நீங்க எழுதணும்.
அதை தொடர்ந்து உங்கள் முகவரி என்னவா கொடுத்துருக்காங்கன்னா, எண் ஐந்து, கபிலர் தெரு, நேரு நகர், சென்னை ஆறு லட்சத்து ஒன்று. இந்த முகவரியை பயன்படுத்தி நீங்கள் அலுவலக கடிதமோ தந்தைக்கு கடிதமோ எழுதணும். அடுத்ததாக வினாத்தாளின் இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இதில் எண் பதினாலுல கொடுத்துருக்க வினாக்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பின்வருவனவற்றுள் ஏதேனும் ஒரு பகுதியின் குறிப்புகளை பயன்படுத்தி கட்டுரை ஒன்று எழுதுக. இதற்கான மதிப்பெண் ஆறு. இதுக்கு முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா குறிப்பு சட்டகம் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்மளே போடணும். ஆனால் அந்த குறிப்பு சட்டகத்துக்குள்ள என்ன வரணுமோ அதை குறிப்பாக கொடுத்து இங்கே கட்டுரை எழுத சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா மூன்று தலைப்பில் கட்டுரைகள் கொடுத்துருப்பாங்க, அதற்கான குறிப்புகளாக கொடுத்துருப்பாங்க. இதை வச்சு நாம் அந்த கட்டுரையை விளக்கமாக எழுதணும்.
தேர்வு எழுத போகும் மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துகள்.